பாரிஸ் ஒலிம்பிக் ஈட்டி எறிதலில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா வெள்ளிப் பதக்கம் வென்று அசத்தினார். தொடர்ச்சியாக 2 முறை ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ராவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆகியோர் தங்களது எக்ஸ் தளத்தில் வாழ்த்து தெரிவித்தனர். அதில் எதிர்கால தலைமுறையினருக்கு நீரஜ் சோப்ரா ஊக்கமாக இருப்பார் என்று தெரிவித்தனர். ஒலிம்பிக் ஈட்டி எறிதல் இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் வீரர் அர்ஷத் நதீம் 92.97 மீட்டர் தூரத்திற்கு வீசி சாதனை படைத்ததோடு தங்கம் பதக்கம் வென்றார். இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா 89.45 தூரத்திற்கு வீசி இரண்டாவது இடத்தை பிடித்து வெள்ளிப் பதக்கம் வென்றார். இதுகுறித்து பேசிய நீரஜின் தாய் சரோஜா, நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளோம். எங்களுக்கு இந்த வெள்ளி தங்கத்துக்கு நிகரானது. நீரஜுக்கு காயம் ஏற்பட்டிருந்தது. எனவே இந்த அளவு விளையாடியதே மகிழ்ச்சிதான். நதீம் தங்கம் வென்றதில் எனக்கு மகிழ்ச்சியே. அவரும் மகன் போலதான். அனைவரும் என் பிள்ளைகள் தான் என்று தெரிவித்தார். பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக 21 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்திற்கு மர்ம நபர்கள் கொலை மிரட்டல் விடுத்திருந்தனர். இது தொடர்பாக போலீசார் விசாரணை செய்து வந்த நிலையில் தனியார் பள்ளி தாளாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாராளுமன்றத்தில் வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை மத்திய மந்திரி கிரண் ரிஜிஜூ நேற்று தாக்கல் செய்தார். இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். வங்கதேசத்தில் ஏற்பட்ட கடும் வன்முறையை தொடர்ந்து அந்நாட்டில் இடைக்கால அரசு பொறுப்பேற்றுள்ளது. இதற்கு முகமது யூனுஸ் தலைமையேற்றுள்ளார். வங்கதேசத்தின் இடைக்கால அரசுடன் தொடர்பில் இருந்து வருவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அமெரிக்க அரசு செய்தி தொடர்பாளர் கூறும்போது, வங்கதேச மக்களுக்கு ஜனநாயகமான எதிர்காலத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று இடைக்கால அரசிடம் அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்தார். ஒலிம்பிக்கில் ஆண்கள் ஹாக்கி போட்டியில் இந்திய அணி 2-1 என்ற கணக்கில் ஸ்பெயினை வீழ்த்தி வெற்றி பெற்று வெண்கலப் பதக்கத்தை கைப்பற்றி அசத்தியது. வெண்கலப் பதக்கம் வென்ற ஹாக்கி அணிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பலர் வாழ்த்து தெரிவித்தனர். இதனிடையே வெண்கலப் பதக்கம் வென்ற இந்திய ஹாக்கி அணி வீரர்கள் அனைவருக்கும் தலா 15 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று இந்திய ஹாக்கி சம்மேளனம் அறிவித்துள்ளது. ஒலிம்பிக் ஈட்டி எறிதல் இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் வீரர் அர்ஷத் நதீம் 92.97 மீட்டர் தூரத்திற்கு வீசி சாதனை படைத்தார். இதன் மூலம் ஒலிம்பிக்கில் முதல் முறையாக தனிநபர் பிரிவில் பாகிஸ்தானுக்கு தங்கம் வென்ற முதல் வீரர் என்ற பெருமையை அர்ஷத் நதீம் பெற்றார். 1984ஆம் ஆண்டுக்கு பிறகு பாகிஸ்தான் வென்ற முதல் தங்கப்பதக்கம் இது ஆகும்.